அந்த அளவுக்கு உழைத்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி நான்கு காவல்துறை அதிகாரிகளை உருவாக்கிய பெருமை நம்மளுடைய சிவஞானம் அவர்களுக்கு உண்டு. இதை விட நமக்கு வேற என்ன வேண்டும் என்பது சொல்லி தெரியவில்லை. இந்த பயிற்சி மையத்தை ஆரம்பித்த பிறகு பல்வேறு தரப்பிலிருந்து இது பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத வேலை, இதில் உன்னால் நீடிக்க முடியாது தம்பி, இந்த மாதிரி ஆரம்பித்து பல பேர் மூடிவிட்டு போனாங்க அப்படின்னு எல்லாம் என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ஐம்பது அரசு பணியாளர்களை உருவாக்கிட்டோமே முப்பது வயசுக்குள்ள. எத்தனையோ பேர் வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா வேலை வாங்கி கொடுத்துட்டு அந்த பையன் அவங்க எப்பெல்லாம் ரோடில் போனாலும் அந்த பையனுக்கு நான் தான் வேலை வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம இவ்வளோ உருவாக்கிட்டாலும் கூட இன்னும் அந்த நிம்மதி நமக்கு கிடைக்கல. எப்படியாவது நம் போச்சம்பள்ளியில் என்னுடைய இறுதி காலத்திற்கு முன்பாக ஒரு ஆயிரம் பேரை நம் போச்சம்பள்ளியிலிருந்து அரசு பணியாளராக உருவாக்கிவிட்டு அதற்கு பிறகு சென்று விட வேண்டும். அந்த ஆயிரம் பேரில் தொண்ணூறு சதவீதம் பேராவது அவங்களுடைய.